வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று இரவு வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிப்பது சிறப்பு, அதை கடைபிடித்தோம் அப்படின்னா மறுநாள் பன்ன பன்னிரெண்டு மணிக்கு பிறக்கக்கூடிய அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுவதும் இந்த வருஷத்தினுடைய சோகங்கள் கஷ்டங்கள்லாம் போய் ரொம்ப சந்தோஷமா மனநிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னா டிசம்பர் முப்பத்தொன்னு என்ன செய்யலாம்?
ம் ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில ஆங்கில தேதி இல்லாம எதையுமே நம்ம இன்னைக்கு செயல்படுத்துற இடத்துல கிடையாது. ஆனா இருந்தாலும் ஒண்ணு அப்படின்றது சூரியனுடைய தன்மை தான். எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது வருடம் பிறந்திடும் இரவு பன்னெண்டு மணிக்கு, காலை ஒரு ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்கு கரெக்டா போய் குளிச்சுட்டு
சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து வெகு சிறப்பா மக்களுக்கு அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல தகவல் கொடுத்ததற்கு மிகவும் நன்றிகள் குரு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து இந்த வருஷத்தினுடைய நிறைவு, ஆங்கில வருஷத்தினுடைய நிறைவுக்கு வந்துட்டோம்.
ம்
டிசம்பர் மாசத்துல நிறைய விஷயங்கள் நீங்க மக்களுக்காக சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கான டாபிக் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று இரவு வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிப்பது சிறப்பு, அதை கடைபிடித்தோம் அப்படின்னா மறுநாள் பன்ன பன்னிரெண்டு மணிக்கு பிறக்கக்கூடிய அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுவதும் இந்த வருஷத்தினுடைய சோகங்கள் கஷ்டங்கள்லாம் போய் ரொம்ப சந்தோஷமா மனநிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னா டிசம்பர் முப்பத்தொன்னு என்ன செய்யலாம்?
ம் நீங்க கேட்கும்போது எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கிறது. வருஷம் வந்து முடிஞ்சிருச்சா, இப்பதான் ஆரம்பித்த மாதிரி இருக்கிறது.
முடிஞ்சிருச்சு, ஆரம்பிச்சு. உண்மை உண்மை.
அடுத்து பொங்கல் கிட்டத்தட்ட நம்ம நெருங்க போகிறோம்.
ஆமா,
பொதுவாமா நம்மளுடைய தமிழர்களுடைய மரபுல வந்து தமிழ் புத்தாண்டுக்கு தான் என்ன பண்ணுவோம்னா அதிகப்படியான முக்கியத்துவங்கள் கொடுப்போம். அன்றைக்கு தான் நம்ம கனி காணுதல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் தமிழ் புத்தாண்டில் முறையாக என்ன பண்ணப்படும்னா உபதேசிக்கப்படும். ஆனா இப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில ஆங்கில தேதி இல்லாம எதையுமே நம்ம இன்னைக்கு செயல்படுத்துற இடத்துல கிடையாது. ஆனா இருந்தாலும் ஒண்ணு அப்படின்றது சூரியனுடைய தன்மை தான். இப்ப நம்ம எப்படி சித்திரை மாதத்துல சூரியன் உச்சம், அதுதான் முதல் மாதம்னு சொல்றோமோ, அது போல ஆங்கில தேதியில ஒண்ணு அப்படின்றதும் சூரியனை குறிக்கக்கூடியதுதான். கிட்டத்தட்ட ரெண்டுக்குமே நிறைய சம்பந்தங்கள் உண்டு. ஆகையினால நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டையும் தமிழ் புத்தாண்டிற்கு நாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்வோமோ அதெல்லாம் இதற்கும் செய்யறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான்.
செய்யலாம்.
அதுல குறிப்பிட்டு நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன். ஆஹ் பொதுவா எந்த ஒரு மாதத்தினுடைய ஆரம்பமாக இருக்கட்டும், நாளினுடைய துவக்கமாக இருக்கட்டும், நாம் முதலில் எதை பார்த்து தொடங்குறோமோ அதனுடைய தன்மை தான் அந்த நாள் முழுவதும் இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, காலை எழுந்த உடனே கையை பாருங்க, அல்லது நல்ல தெய்வ படத்தை பாருங்க, அல்லது ஒரு குறிப்பிட்ட மங்களகரமான பொருளை பார்ப்பது நல்லது அப்படின்ற ஒரு அடிப்படை விஷயத்தை நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வைத்தார்கள்.
ம். ம்.
அப்ப நாளினுடைய துவக்கத்திற்கே அந்த மாதிரி பார்க்கணும்னா அப்ப வருடத்தினுடைய துவக்கத்திற்கு கண்டிப்பா நல்ல ஒரு விஷயத்த பார்க்கணும் இல்லையா?
வருடத்தின் துவக்கம். ம்.
அப்போ இருக்கிறதுலயே ரொம்ப மங்களகரமான விஷயம் நம்ம முகம்தான்.
ம்.
இருக்கிறதுலயே ரொம்ப மங்களகரமான விஷயம் என்ன? நம் முகம்.
முகம்.
அப்ப முதல்ல இந்த ஆங்கில புத்தாண்டு இந்த பனிரெண்டு மணிக்கு நம்மளுடைய முகத்தை நாம் பார்ப்பது சால சிறந்தது.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக எப்போதுமே ஒரு வருடத்துல நமக்கு வந்து அந்த வருடம் முழுவதும் நாம் என்ன பலனை அனுபவிக்க வேண்டுமோ, எது நமக்கு நிறைவாக கிடைக்க வேண்டுமோ அந்த குறிப்புகளை நம்ம என்ன பண்ணலாம்னா மஞ்சள் நிற காகிதத்துல மஞ்சள் நிற காகிதத்துல சிவப்பு வர்ணத்துல கலர்ஃபுல் பென் ஒன்று இருக்கும்.
ம்.
அது ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு அந்த ஜெல் பென் மாதிரி இருக்கும்.
ம், ம். ம். ம்.
அந்த பேனாவால என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய குறிக்கோள்களை நம்ம வந்து எழுதலாம்.
ஓகே.
குறிக்கோள்களை எழுதி அதை வந்து நாம பழம், நகை, வெள்ளி பொருட்கள் இதெல்லாம் பூஜை அறையில வைத்து, தானிய வகைகள் எல்லாம் வைத்து, அந்த வருடத்துல நமக்கு எதெல்லாம் குறைவில்லாது கிடைக்க வேண்டுமோ அதெல்லாம் நம்ம எந்த இடத்துல வைக்கணும், நம்ம வீட்டுல இறைவன் எழுந்தருளக்கூடிய இடத்தில் வைத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த நம்மளுடைய குறிக்கோள்களையும் அந்த மஞ்சள் காகிதத்துல நம்ம என்ன பண்ணணும்னா சிவப்பு நிறத்தாலான பேனாவால முழுமையாக எழுதணும்.
ம்.
எழுதி காலையில எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது வருடம் பிறந்திடும் இரவு பன்னெண்டு மணிக்கு, காலை ஒரு ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்கு கரெக்டா போய் குளிச்சுட்டு அந்த விண்ணப்பத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா சத்தம் போட்டு அந்த விளக்கு ஜோதி எரியும் பொழுதே நம்ம படிக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம். ஓ, எழுதி வச்சுட்டு அதை நம்ம வந்து படிக்கணும்.
படிக்கணும். அந்த மாதிரி படிக்கும் பொழுது அது நம்மளுடைய வலது மூளையில வந்து நிலையாக பதிந்துவிடும். ஒரு சின்ன விஷயமா, வலது மூளை இடது மூளைன்னு நமக்கு ரெண்டு மூளை இருக்குது.
ம்.
இதுல வந்து இடது மூளை வந்து தற்காலிகம், வலது மூளை என்பது நிரந்தரம்.
ம். நிரந்தரம்.
அப்போ காலையில எழுந்த உடனே பார்க்கிற பிம்பம் இருக்கு இல்லையா, அது முதல்ல வலது மூளையில தான் பதிவாகும்.
ம்.
அப்போ அந்த பதிவான மூளையில பதிவான அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, அது தொடர்புடைய விஷயங்களை தான் அந்த நாள் முழுவதும் நம்ம அனுபவிப்போம். அப்ப அதனாலதான் காலை எழுந்த உடனே ஒண்ணு அசுப, ஏன்னா நம்ம காதால கேட்கிற சத்தத்தை வச்சு என்ன நடக்குதுன்னு உணரக்கூடிய தன்மை மனிதனுக்கு உண்டு.
ம். உண்டு. ம்.
அதனாலதான் வந்து நல்ல வார்த்தையை காலைல கேட்கணும், நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு சொன்னது.
ம்.
ஏன்னா அது வலது மூளையினுடைய செயல்பாடு.
ம்.
அப்ப அந்த வலது மூலையில நம்ம ஆண்டினுடைய முதல் தன்மையிலே நம்ம பதிய வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வருடம் முழுவதும் நாம் என்ன இலக்கில் இருக்கிறோமோ, என்ன இலக்கை பற்றி நாம் வேண்டினோமோ அது முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றது அர்த்தம்.
ம்.
ஆகையினால இதை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆங்கில புத்தாண்டுல அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா பவள நிறம், பவள நிறத்திலான புடவை, பவள நம்ம அதாவது ஒயிட் ஸ்டோன் வித் பவள நிறத்துல ஒரு புடவை ஜிகு ஜிகுன்னு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரியான நிறப்புடவையை வந்து பெண்கள் அணிந்து கொள்வது நல்லது.
ம். புடவை. ம். ஆமா. ம்.
ஆண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறம் வெள்ளை நிற வேஷ்டி, மஞ்சள் நிறம் வெள்ளை நிற வேஷ்டி ஆண்கள் உடுத்திக் கொள்வது நல்லது.
ம். வெள்ளை வேஷ்டி.
அந்த குறிக்கோளை வந்து விளக்கு ஜோதியில் கண்ணால் கூர்ந்து கவனித்து நாம் படித்து இறைவன் அதை முழுமையா நிறைவேற்றணும். கடந்த வருடத்தில் நான் எந்த தவறுகள் செய்தாலும் அதை மன்னித்து இந்த வருடம் எனக்கு வந்து ஒரு முழுமையான வருடமா இருக்கணும்னு நம்ம பூஜை அறையில் நின்று இறைவன் முன்னாடி வேண்டுகிறோம் அப்படின்னா உறுதியான பலனாக அது கிடைக்கும்.
ம்.
இப்ப ஆங்கிலேயர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நியூ இயர் அப்போ நியூ டைரி வாங்குவாங்க.
ம்.
அந்த தன்னுடைய கோல்ஸை எல்லாத்தையுமே அந்த டைரிஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா எழுதி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
எழுதிருவாங்க. ம்.
அந்த டெய்லி அப்டேட்டட்ஸை வந்து டெய்லி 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 அந்த டேவை ஃபினிஷ் பண்றதும் அவங்க நோட்ல எழுதியிருப்பாங்க. அந்த டேவை ஸ்டார்ட் பண்றது எப்படின்றது எழுதுவாங்க.
ம். ம்.
அப்ப அந்த எழுதுதல், எழுத்து வடிவம் வலது மூளை, படிக்கும் வடிவம் பார்க்கும் வடிவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இடது மூளை.
ம். இடது மூலை. ம்.
அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம எது வேணும்னு நம்ம காலை நேரத்துல உட்காந்து பேனாவால எழுதுகிறோமோ அது அந்த நாளுக்குள்ள நமக்கு கிடைக்கும், அல்லது அந்த முயற்சியின் மூலம் நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் கிடைக்கும் என்பதுதான் உண்மை.
ம். ம்.
அதனாலதான் நியூமராலஜிலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயர் கொடுத்தாங்கன்னா அதை காலையில எழுந்து நாற்பத்தெட்டு முறை எழுதுங்க, தொண்ணூத்தாறு முறை எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எழுத சொல்றாங்க.
அதே போல நம்ம படிக்கும் பொழுது எழுதி படித்தல் நன்று.
ம்.
அப்ப இந்த இடத்துல வலது மூளை வந்து ஆஹ் ஒளி என்ற வெளிச்சத்தால் நிரம்பியது, இடது மூளை வந்து சப்தத்தால் நிரம்பியது.
ம்.
அப்போ எழுதி படிக்கும் பொழுது ஒளி ஒளி என்ற ரெண்டு தத்துவமே செயல்படுது.
ம்.
அப்ப நம்ம மூளையில அது பர்ஃபெக்டா என்ன ஆகுது, ரிஜிஸ்டர் ஆகுது.
எக்ஸ்ட்ரா.
நம்ம கண்ணை மூடி அதை கேட்கும் பொழுது நமக்கு முழுமையா கிடைக்குது.
ம்.
அப்ப அந்த மஞ்சள் காகிதத்துல சிவப்பு வர்ணத்தால் எழுதக்கூடிய அத்தனை செயல்களுமே முழுமையாக நிறைவேறும் என்பதுதான் உண்மை. அப்ப இலக்குகளை எழுதி விண்ணப்பிக்கிறதுக்கான மிக முக்கியமான காகிதம் மஞ்சள் நிற காகிதம், சிவப்பு நிற இங்க்.
ம். சிவப்பு நிற. ம்.
இதை நீங்க எழுதி படிச்சு பாருங்க. மாலை நேரத்துல ஒவ்வொரு நாளுடைய தொடக்கத்தையுமே இந்த காகிதத்துல எழுதி இன்றைய நாள் எனக்கு இப்படி இருக்கணும்ன்றத விளக்கு வெளிச்சத்துல, மத்த இடம்லாம் இருட்டா இருக்கணும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த காகிதம் மட்டும்தான் நமக்கு தெரியணும். அந்த காலத்துல விளக்கு வெளிச்சத்துல நம்ம எழுதுவோம் தெரியுமா?
ஆமா, ஆமா.
ஏன்னா நம்ம கண்ணு வந்து வெளிச்சத்துல இருக்கும்பொழுது எல்லா பொருளையுமே பார்க்கக்கூடியது.
ம்.
ஆனா அது நமக்கு மனதுல பதியுன்னு தெரியாது, ஆனா அது பதிஞ்சிரும்.
ம்.
அப்ப அது வந்து சிதறி போயிடும். இப்ப கர்ப்ப கிரகத்துல ஒரு குறிப்பிட்ட இறைவன் ஒரு குறிப்பிட்ட இருட்டில் அந்த வெளிச்சத்துல மட்டும் தெரியும் பொழுது எப்படி கவனம் சிதறாம பார்ப்போமோ அது போல அந்த எழுத்துக்களை கவனம் சிதறாம நம்ம என்ன பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட ஒளியில் எழுதணும். அப்போ இது மாதிரி நம்ம காலை நேரத்துல ஒரே ஒரு இருட்டறையில ஒரு விளக்கேற்றி வச்சு நம்ம குறிப்புகளை எழுதி அது மனதில் பதிய வைத்து அந்த நாளை தொடங்கினால் உறுதியான வெற்றி உண்டுமா. அதற்கான செயல்பாடுகள், அதற்கான நபர்களை எல்லாம் பிரபஞ்சம் நமக்கு அனுப்பி வைக்கும்.
நிச்சயமா ஒரு சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து வெகு சிறப்பா மக்களுக்கு அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல தகவல் கொடுத்ததற்கு மிகவும் நன்றிகள் குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
குருஜி, இப்ப நீங்க ஒவ்வொரு பதிவிலையுமே நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம் அந்த வருடச்சந்தா, வருடச்சந்தாவின் சிறப்புகள் என்ன, அதுல ஜாயின் பண்றதால மக்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்?
ம் அதாவதுமா, ஆஹ் நம்மளுடைய சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய முதல் நோக்கமே வகுப்பு மட்டும்தான். ஏன்னா ஒரு சதுர்த்தி விரதம் எப்படி இருக்கிறது, அதை எப்படி கடைபிடிக்கிறது, அதோடைய தாத்பரியம் என்ன என்பது யாருக்குமே தெரியாது. சதுர்த்தி கடைபிடித்தால் நல்லது நடக்கும், சஷ்டி கடைபிடித்தால் நல்லது நடக்கும், விசேஷ தினங்கள்ல வழிபாடு செஞ்சா நம்ம நல்லா இருக்கலாம். இதை தவிர மக்களுக்கு வேற எதிலும் என்ன இருக்காதுன்னா பெரிய கவனம் இருக்காது. ஆனால் அதை முழுமையாக எப்படி கடைபிடிப்பது, ஏன், எதற்கு, எப்படி, சில முக்கியமான நம்மளுடைய தெய்வங்கள் ஒரே பெயர்ல உள்ள தெய்வங்கள் பல்வேறு வடிவங்களை ஏன் தாங்கி காட்சி கொடுக்கிறது?
ம்.
இப்ப ஏன் நம்ம வந்து கௌரி நோன்பு எடுக்கிறோம், இப்ப ஏன் நம்ம வரலட்சுமி விரதம் எடுக்கிறோம், இப்ப ஏன் நம்ம பௌர்ணமி நிலவை வழிபடுறோம், ஏன் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தைப்பூச வழிபாடு செய்யறோம், இப்படி இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளில் இருக்கக்கூடிய ஜோதிட உண்மைகள், அப்போ மனிதனுடைய கர்மாவை நீக்கிறதுக்கான வழிமுறைகள் அந்த பண்டிகைக்குள் ஒளிந்திருக்கிறது.
ம். ம்.
அதை யாருமே பர்ஃபெக்டா பண்றது கிடையாது, பர்ஃபெக்டான மந்திரம் சொல்றது கிடையாது, பர்ஃபெக்டான வழிமுறைகளை பின்பற்றுவது கிடையாது. இதை எல்லாமே பின்பற்றக்கூடிய வகுப்புகளாகத்தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த வகுப்புகள் அப்படின்ற பெயர்ல எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த வகுப்புல நிறைய பேர் பயணித்தும் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாமே வந்து மாதத்திற்கு ஒரு நான்கு வகுப்புகள் ஐந்து வகுப்புகள் அப்படின்ற போது அதுல பயணிக்கிறதுல சற்று சிரமங்கள் இருக்கிறது. அவர்களுடைய நலன் கருதி ஆண்டு ஒரு ஆண்டிற்கான சந்தாவை ஒரு சிறிய தொகையாக நம்ம கட்டிட்டு அந்த பனிரெண்டு மாதத்துல ஒரு மாதத்திற்கு நான்கு வகுப்பு இருக்கும், பன்னெண்டு மாதம் அப்படின்னு கால்குலேட் பண்ணா எங்கேயோ போகுது, புரியுதுங்களா?
ம். நிச்சயமா.
சோ அந்த வகுப்புகளை ஒரு சிறிய தொகையை மட்டும் கட்டிட்டு வருடம் முழுவதும் எடுத்துக்கலாம்.
ம்.
சோ இது வந்து அவங்களுக்கு ஒரு வருடத்தின் பலனை அடைந்த அமைப்பும் இருக்கும், மாற்றமும் இருக்கும். அது மட்டும் இல்லாத ஒவ்வொரு நாளையும் எப்படி வழிமுறைப்படுத்தி நடக்க வேண்டும் என்ற குறிப்புகளையும் நாம வந்து என்ன பண்றோம்னா ஒரு குரூப்ல டெய்லி ஷேர் பண்றோம். இந்த முறையை கரெக்டா பயன்படுத்திட்டா மக்களுக்கு வாழ்க்கையில ஒரு மனமும் உடலும் ஒரு தெளிவோடு இருக்கும்போது எந்த எதிர்வினையும் நம்ம அண்டாம பாதுகாத்துக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு கருவி தெளிவா இல்லைன்னா எதையுமே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னு அனுபவிக்க முடியாது.
கண்டிப்பா. ம்.
அதை அனுபவிக்க வைப்பதற்கான அடித்தளமாக இந்த குழு இயங்குகிறது. நம்ம அதை உருவாக்கியிருக்கோம். அதை மா மாணவர்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளணும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு சிறு தொகை கட்டி அந்த வருடத்திற்கான பதிவை நம்ம செஞ்சுக்கிட்டு அந்த வருஷம் ஃபுல்லா நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம லைஃப் எப்படி மாத்துறது
எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு வந்து எல்கேஜி, யூகேஜி, ப்ரீகேஜிக்கெல்லாம் எத்தனையோ லட்சங்கள் ஆயிரங்கள் கட்டுறாங்க.
கொடுக்குறாங்க.
ஆனா அதுல ஏபிசிடிக்காக தான் கொடுக்குறாங்க. நம்ம சொல்லி கொடுக்கறது லைஃப் ஸ்டைல், நம்ம சொல்லி கொடுக்கறது வந்து வாழ்வியல் முறை. எங்க தப்பு நடக்குது, எங்க சரியா பண்ணணும், எதை நீங்க மாத்திக்கணும், எதை நீங்க மாத்தக்கூடாதுன்ற வாழ்க்கைக்கு இந்த ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையுமே சமாளிக்கக்கூடிய அளவிற்கான கருத்துக்கள்.
நிச்சயமா.
அதை பின்பற்றினார்கள் என்றால் கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா. ஒரு அற்புதமான தகவல் கொடுத்ததற்கு நன்றிகள் குருஜி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய பயனுள்ள தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.